This video sponsored by BuyMote Shop app. Hello friends, welcome back to my channel. Today நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பிசின் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது பாதாம் பிசினை வந்து எந்தெந்த வழியில் நம்ம உணவில் எடுத்துக்கொண்டால் நமக்கு அது வந்து பயன் தருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்றாட உணவில் பாதாம் பிசினை சேர்ப்பது எப்படி? லெமனோடு, ரோஸ் மில்க் அல்லது பிற புத்துணர்ச்சியூட்டும் பானங்களோடு சேர்த்து பாதாம் பிசினை சாப்பிடலாம். மேலும் மில்க் ஷேக், ஃபலூடா அல்லது தயிர் போன்ற இனிப்பு வகைகளோடு ஊற வைத்த பாதாம் பிசினை சேர்த்து சாப்பிடுவது அதன் சுவையை மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரூட் சாலட் பிடிக்கும் என்றால் அதில் ஒரு ஸ்பூன் ஊற வைத்த பாதாம் பிசின் சேர்த்து சாப்பிடுவது அதன் குளிரூட்டும் விளைவை அதிகரிக்கும். இப்போ இந்த பாதாம் பிசினை வந்து சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கிற பயன்கள் பற்றி பார்ப்போம். பாதாம் பிசின் உடல் எடையை அதிகரிக்க செய்கிறது. இதில் 90% கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளது. இதனால் அது உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. இதை பாலில் சேர்த்து பருக ஒல்லியானவர்கள் உடல் எடையை அதிகரிக்கலாம். இதனால் எடை தூக்குபவர்கள் இதை அதிக அளவில் பயன்படுத்துகிறார்கள். இதில் உள்ள சாப்பிடக்கூடிய பிசின் உடல் எடை அதிகரிக்க உதவுகிறது. பாதாம் பிசின் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை முறைப்படுத்துகிறது. பாதாம் பிசினை உணவில் வழக்கமாக எடுத்துக்கொண்டால் கொழுப்பை குறைப்பதுடன் உடலின் இரத்தத்தின் அளவையும் பராமரிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இதனால் பல இதய நோய்கள் தடுக்கப்படுகிறது. பாதாம் பிசினில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதச்சத்துக்களும் மினரல்களும் நரம்பு மண்டலத்தின் இயக்கத்தை அதிகரிக்கிறது. மேலும் உடலின் நோய் எதிர்ப்பை பலப்படுத்துகிறது. சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல்களிடமிருந்தும் காப்பாற்றுகிறது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களை இளம் வயதிலேயே வயோதிக தோற்றம் ஏற்படுவதற்கு காரணமாகிறது. இதிலுள்ள புரதம் மற்றும் மினரல்கள் இரண்டும் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களாக உள்ளன. பாதாம் பிசின் உடல் வலி மற்றும் முதுகு வலிகளை குணப்படுத்துகிறது. இதனால் தசைகள் வலுவடைகிறது. இது உடலில் ஆரோக்கியமான தசைகள் உருவாக வழிவகுக்கிறது. இருமல், சளி மற்றும் சளி அடைத்துக் கொள்வதை குணப்படுத்துகிறது. இது மேலும் பல குளிர்கால பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. கோடை காலத்தில் உடலின் வெப்பநிலை முறைப்படுத்துகிறது. இதிலுள்ள குளிர்விக்கும் உட்பொருள்கள் கோடைகால சரும வறட்சியை போக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளுக்கான இதை தினமும் உட்கொள்ளலாம். கருவுறுதலுக்கு முன் உடலை வலுப்படுத்த பாதாம் பிசின் உதவுகிறது. பாதாம் பிசினில் சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இது மாதவிடாய் சுழற்சியை முறைப்படுத்த உதவுகிறது.
இதிலுள்ள ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் சருமத்தில் உள்ள காயங்களை விரைந்து குணப்படுத்துகிறது. இது பல்வேறு சரும நிலைகளுக்கு உதவுகிறது. இது சரும அழற்சி, வீக்கம், ரேஷ்கள், முகப்பருக்கள், தொற்றுகள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது. பாதாம் பிசின் உடல் எடை அதிகரிப்பில் மட்டுமல்ல, உடல் எடை குறைப்பிலும் உதவுகிறது. உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மாற்றுவதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இது நீண்ட நேரத்துக்கு வயிறு நிறைந்த உணவை கொடுப்பதால் பசியை கட்டுப்படுத்துகிறது. கர்ப்ப காலத்தில் எலும்பை உறுதிப்படுத்தி உடலுக்கு வலு கொடுக்கிறது. கரு வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது பிரசவித்த பின்னர் மாதவிடாய் சுழற்சி முறையாவதற்கு உதவுகிறது. பாதாம் பிசின் நமது செரிமான ஆரோக்கியத்தை பாசிட்டிவான விளைவுகளை உண்டாக்குவதற்கு பெயர் போனது. இது இயற்கை லாக்ஸேட்டிவ்களாக செயல்பட்டு பெரும்பாலான நபர்கள் கோடை காலத்தில் சந்திக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் அசிடிட்டி மற்றும் வயிற்றில் அல்சர் போன்ற அறிகுறிகளிலிருந்து நிவாரணம் தருகிறது. நமது உடலை எப்பொழுதும் நீரேற்றமாக வைப்பது அவசியமானது என்றாலும் கோடை காலத்தில் இது மிகவும் முக்கியத்துவம் கொண்டதாக அமைகிறது. நமது உடலுக்கு போதுமான அளவு நீர்ச்சத்து வழங்குவதற்கு இந்த பாதாம் பிசின் உதவுகிறது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.